ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பொடுகை விரட்ட சிறந்த வழிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். கூந்தல் உதிர்வுக்கு பார்த்திங்கன்னா பல காரணங்கள் சொல்லப்படுது. அதில் ஒன்று தான் இந்த பொடுகும். பொடுகு பிரச்சனை இருந்தாலே தலையில் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு முடி உதிர்வு பிரச்சனை ஏற்படும். இதை இயற்கையான முறையில் எப்படி சரி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெந்தயத்தை முதல் நாள் இரவு ஊற வைத்து அடுத்த நாள் அரைத்து அதை காலையில் தலைக்கு தேய்த்து நல்லா ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு முக்கால் மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா உடல் உஷ்ணம் குறையும். இதனால் பொடுகு தொல்லையும் நீங்கும். மிளகுத்தூள் கூட பால் சேர்த்து தலையில் தேய்த்து சில நிமிடங்கள் ஊறிய பின் குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். தேங்காய் எண்ணெயில் வெந்தயத்தை சேர்த்து காய்ச்சி தலையில் தேய்த்து வந்தால் பொடுகு பிரச்சனை நீங்கும். பாசிப்பயிறு பாசிப்பயிறு மாவு மற்றும் தயிர் கலந்து தலையில் ஊற வைத்து பின்னர் குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். கற்றாய சாற்றை தலையில் ஊற வைத்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். தலையில் சிறிதளவு தயிர் தேய்த்து சில நிமிடங்கள் கழித்து ஷாம்பு அல்லது சீயக்காய் தேய்த்து குளித்தால் பொடுகு நீங்கும். வேப்பிலை கொழுந்து, துளசி ஆகியவற்றை மைய அரைத்து தலையில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். துளசி கருவேப்பிலையை அரைத்து எலுமிச்சை பழச்சாறுடன் கலந்து தலையில் சிறிது நேரம் ஊற வைத்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். மருதாணி வாரம் ஒரு முறை நீங்கள் மருதாணி இலையை அரைத்து சிறிதளவு தயிர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்த்தா பொடுகு தொல்லை நீங்கும். நெல்லிக்காய் தூள், வெந்தய பொடி, தயிர் மற்றும் கடலை மாவு கலந்து தலையில் தேய்த்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்தால் வாரம் ஒரு முறை இவ்வாறு செய்தாலே பொடுகு தொல்லை நீங்கும். தேங்காயை அரைத்து பால் எடுத்து அதை தலையில் நன்றாக தேய்த்து சிறிது நேரம் கழித்து மிதமான நீரில் குளிச்சிங்க அப்படின்னா பொடுகு மறைந்துவிடும். கூந்தல் பளபளப்பாகவும் இருக்கும். முதல் நாள் சமைத்து வடித்த தண்ணீரை எடுத்து மறுநாள் அதை தலையில் தேய்த்து குளிக்கலாம். முட்டை வெள்ளைக்கரு, தயிர், எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்த்து குளித்தா பொடுகு தொல்லை நீங்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.